எத்தனை முறை பேசினாலும் கூட இவருடைய வாழ்க்கை வந்து இனி வரக்கூடிய சூப்பர் ஸ்டார்களுக்கு ஒரு பாடமாக இருக்குது. வீதிக்கு வந்து ரொம்ப வறுமையில் வாடி ஒரு சிகரெட்டுக்கே வந்து கஷ்டப்பட்டார். மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவர், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். மனைவி பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கிட்ட வந்து ஒரு புறம்போக்கு இடத்துல வந்து ஒரு குடிசை போட்டு வாழ்ந்ததாக கூட சரித்திரம் இருக்குது. மூன்று பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இசை என்ற ஒற்றுமை. Adugalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். மூன்று சூப்பர் ஸ்டார்கள் மூன்று சூப்பர் ஸ்டார்களுமே ஒவ்வொரு காரணங்களால் வீழ்ந்தார்கள். அந்த மூன்று சூப்பர் ஸ்டார்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவர் தியாகராஜ பாகவதர், இரண்டாவது பி யு சின்னப்பா, மூன்றாவது நபர் t r mahalingam. இந்த மூன்று சூப்பர் ஸ்டார்களுமே ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவங்க. ஒரு காலத்தில் நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வந்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்கள், தமிழ் சினிமாவை வந்து ஆக்கிரமித்தவர்கள் சொல்லலாம். அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிக்கணக்கில் காத்திருந்து ரசிகர்கள் படம் பார்த்தாங்க. அது டூரிங் டாக்கீஸாக இருக்கட்டும், நகர்ப்புறங்களில் இருக்கிற தியேட்டர்களாகட்டும், ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் தோறும் வந்து ரசிகர்களால், அதுவும் குறிப்பாக பெண்களால் வந்து சூப்பர் ஸ்டார்கள் என்று கொண்டாடப்பட்டவர்கள். இந்த மூன்று சூப்பர் ஸ்டார்களுக்குமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னா, மூன்று பேருமே வந்து பாடல்களால், இசையால் ஈர்த்த சூப்பர் ஸ்டார்கள்னு சொல்ல முடியும். ஏற்கனவே பலரும் வந்து இவங்க இந்த மூன்று சூப்பர் ஸ்டார்கள் பற்றி, அதாவது தியாகராஜ பாகவதர், P U Chinappa, T R Mahalingam, இங்கே மூன்று பேரையுமே வந்து ஏற்கனவே பல முறை பேசப்பட்டவங்க தானே, நீங்கள் என்ன புதுசாக பேச போகிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. எத்தனை முறை பேசினாலும் கூட இவருடைய வாழ்க்கை வந்து இனி வரக்கூடிய சூப்பர் ஸ்டார்களுக்கு ஒரு பாடமாக இருக்குது. இன்றைக்கி நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார்களுக்கு வந்து ஒரு பாடமாக இருக்குது. இனி எதிர்வரும் காலங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பாடமாக இருக்குது. சரி, நடிகர்களுக்கு மட்டும்தான் பாடமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, சாதாரண மனிதர்களுக்கு கூட இவங்களுடைய இந்த மூன்று சூப்பர் ஸ்டாருடைய வாழ்க்கை வந்து ஒரு பாடமாக இருக்குது. எப்படி இந்த மூன்று சூப்பர் ஸ்டார்கள்லாம் வீழ்ந்தார்கள், எதனால் வீழ்ந்தார்கள், என்ன காரணம்? முதல்ல ஒருத்தருக்கு வந்து கேட்டிங்கன்னா தியாகராஜ பாகவதர், அவருக்கு வந்து பெண்ணாசை தான் காரணம். ஒரு நடிகையோட அவர் வந்து ஒரு நடிகையில் பல நடிகைகளோட அவருக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உடல் ரீதியான தொடர்பு. அந்த தொடர்பில் வந்து லட்சுமிகாந்தன்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து அவருடைய அந்தரங்க காட்சிகளை வந்து படம் பிடிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வந்து இவங்க வந்து பழிக்கு பழி நடவடிக்கை எடுக்கும்போது அவர் வந்து கொல்லப்படுறார். அந்த கொல்லப்படுறது சம்பந்தமாக வழக்குகள் வந்து இவர் மீது வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்கு வந்து சிறைப்படுத்தப்படுறாங்க. தியாகராஜ பாகவதர் பாகவதரோடு சேர்ந்து என் எஸ் கிருஷ்ணன் வந்து சிறைப்படுறார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலம் சிறை வாழ்க்கையிலே இவர் வந்து இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்தஸ்து போகுது. அன்றைக்கி உள்ள சூழல் வந்து பார்த்திங்கன்னா லண்டன் வரைக்கும் போயிட்டு வந்து இந்த வழக்கை நடத்தக்கூடிய ஒரு சூழலில் வந்து பெரும்பகுதி பொருள் செலவாகுது. இந்த வழக்கு சம்மந்தமாக கிட்டத்தட்ட அவர் வந்து சொத்துக்களை எல்லாம் இழந்து வீதிக்கு வந்து ரொம்ப வறுமையில் வாடி ஒரு சிகரெட்டுக்கே வந்து கஷ்டப்பட்டார். மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவர், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அவருடைய பல சொத்துக்கள், பல வீடுகள் இருக்குது, ஒன்று ரெண்டு வீடுகள் கிடையாது, பல வீடுகள் அவருக்கு வந்து இருக்குது. அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்து அவர் வந்து இறுதி இறுதி நாட்களில் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்துடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண் ஆசையால் தான் அவர் வீழ்ந்தாருன்றது நம்ம இந்த இடத்துல வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு படிப்பினையாக வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். பி யு சின்னப்பா வந்து கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அவர் வந்து மதுவுக்கு அடிமையாகிறாரு. மதுன்னு ஒன்று இருக்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக அதுக்கு எல்லா பழக்கமும் கூடவே சேர்ந்துக்கும் அப்படின்னு தான். மது, சிகரெட்டு, புகை, அன்றைய காலத்துக்கு காலகட்டத்தில் என்னெல்லாம் போதை வஸ்துக்கள் இருக்குதோ அதுக்கெல்லாம் வந்து அடிமையாகி பல வீடுகள் அவருக்கு வந்து சொத்துக்கள் வந்து அரசே வந்து இதுக்கு மேலே அவர் வந்து வீடுகள் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அரசே வந்து தடை செய்ததாக கூட ஒரு தகவல் இருக்குது. கடைசியில் வந்து இவர் இந்த மதுவுக்கு அடிமையாகி பல சொத்துக்கள் வந்து இழந்து ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுடைய மனைவி பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துக்கிட்ட வந்து ஒரு புறம்போக்கு இடத்துல வந்து ஒரு குடிசை போட்டு வாழ்ந்ததாக கூட சரித்திரம் இருக்குது. இதெல்லாம் எப்படி ஒரு நாளில் நடந்திருக்குமான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. பல ஆண்டு காலம் மதுவில் வந்து வீழ்ந்தால் சொத்துக்களை வந்து இப்படி தான் வந்து இழப்பாங்க. முழுக்க முழுக்க குடியிலேயே வந்து அவருடைய வந்து அவர் குடியிருந்த வீடுகள் எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. பலருடைய கைகள் மாறி கடைசியில் அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் சினிமாவிலையும் கோல வச்ச முடியாமல், இதே மாதிரி தான் தியாகராஜ பாகவதர் அவருடைய கா அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாரிசுகள் யாரும் சினிமாவில் வந்து பரிணமிக்கலை. அதே மாதிரி இவருடைய காலத்திலே வந்து கேட்டிங்கன்னா வந்து அவருடைய ஒரு மகன் ஒருத்தர் வந்தாருங்க. ஆனாலும் வந்து பெரிய ஹீரோலாம் வந்து அவரால் ஜொலிக்க முடியல. ஒன்று ரெண்டு படங்களை நடிச்சுட்டு அவரும் வந்து வாய்ப்பு இல்லாமல் வந்து சமீபத்தில் அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு வந்து அவருடைய வாரிசுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி இவங்களுக்கெல்லாம் வாரிசுலாம் இல்லைன்னு நினைக்காதீங்க. இவங்களுக்கெல்லாம் வாரிசுகள் இருப்பாங்க. அவங்க வந்து பெருமையாக சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா இவங்க கடந்த காலத்தில் இவங்களுடைய வாழ்க்கை வந்து பெண்ணாசையாலும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரியான மது போதைக்கு அடிமையாகி இதனால் அவங்களால வெளியில் வந்து தங்களை வந்து பெருமையாக சொல்லிக்க முடியாத சொல்கிறாங்க. ஆனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வந்து அவங்க வாரிசுகள் வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. இன்னொன்று வந்து என்னென்னா, மூன்றாவதாக சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா வந்து t r mahalingam. t r மகாலிங்கத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஃபேன் பேஸுங்க. சாதாரண ஃபேன் பேஸ் நினைக்கிறதுங்க. பெண்கள்லாம் அவருடைய வந்து குரலுக்காக வந்து ஏங்கி தவிக்கிறவங்க. அவருடைய பாடல்களுக்கு எல்லா பாடல்களும் வந்து ரசிக்கக்கூடியது. அன்றைக்குள்ள இசைத்தட்டுகளில் வந்து இவங்களுடைய பாடல் வந்து டிஆர் மகாலிங்கம்னா ஒவ்வொரு பாடலையும் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இசை ஞானம் கொண்டவர். மூன்று பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இசை என்ற ஒற்றுமை. தியாகராஜ பாகவதற்கும் வந்து பி யு சின்னப்பாவுக்கும் டிஆர் மகாலிங்கம் மூன்று பேருக்கும் வந்து இசை ஒற்றுமைன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா ஆசை ஒற்றுமை. டிஆர் மகாலிங்கத்துக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து புதுசாக வந்து படங்கள் நான் வந்து தயாரிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து படங்கள் தயாரித்து லாஸ் ஆகி அது இது வந்து கிட்டத்தட்ட பண ஆசை தான். படம் தயாரிக்கணும்னா என்ன ஆசை? பணம் அல்லது புகழ், இரண்டும் சேர்ந்து தான் இல்லையா? ரெண்டும் சேர்ந்து தான் அவருக்கு வந்து இந்த படங்கள் தயாரித்து பெரிய அளவில் நம்ம வந்து பெரிய பட தயாரிப்பாளர். அன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் ஏவிஎம் வந்து பெரிய த தயாரிப்பு நிறுவனம். அவங்க தான் இந்த டிஆர் மகாலிங்கத்தை தேடிக்கிட்டே போனதாக சொல்கிறாங்க. அதாவது யா யார் அந்த பையன் டிஆர் மகாலிங்கம்னு சொல்லிட்டு மெய்யப்ப செட்டியார் அவர்களே வந்து தேடிக்கிட்டு போனதாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் அன்றைக்கி அவங்களுக்கு என்னென்னு கேட்டால் மாடர்ன் தியேட்டர்ஸ் மாதிரி ஏவிஎம் மாதிரி பெரிய தயாரிப்பு நிறுவனம் நம்ம ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து படங்கள் தயாரித்து அந்த படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சு அதில் வந்து லாஸ் ஆகி கடைசியில் இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டார். அவங்களுடைய வாரிசுகள் வந்து அது மகள் வயிற்று வா வாரிசும் சரி, மகன் வயிற்று வா வாரிசுகளும் இன்றைக்கி வந்து இசையில் வந்து இருந்தால் கூட பெரிய அளவில் ஜொலிக்கலைனால் கூட ஆனாலும் வந்து இசையில் வந்து அவங்க வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மூன்று குடும்பங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஒற்றுமை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல் ஒற்றுமை வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கேட்டிங்கன்னா ஒரு ஆசை இருந்திருக்கு. அதாண்டி இவங்களுக்கு கேட்டால் இசையால் வந்து இவங்க எல்லாருமே மூன்று பேருக்கும் வந்து அறிமுகமே வந்து அடையாளமே வந்து இசை தான். சினிமாவால் புகழ்பெற்ற இந்த மூன்று கலைஞர்களும் மூன்று சூப்பர் ஸ்டார்களுடைய பிள்ளைகள் வந்து வாரிசுகள் வந்து இந்த சினிமா வந்து வாழ்க்கை தரலைன்றது தான் இதில் ரொம்ப கனத்த விஷயமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.